ரெடி பண்ண போகிறாங்க சொல்லிட்டாங்கன்னா ஸ்டார்டிங்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குவைத் ஓட்டுநர் சேவை மையத்துடைய நிரந்தர உருப்பினர் கார்டு வழங்கக்கூடிய நிகழ்வு தற்போது குவைத் சிட்டியில் உள்ள பழைய திருச்சி உணவகத்தில் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கு.
நாங்கள் ஆரம்பி ஆரம்பிக்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணீங்க ஸ்டார்டிங் ஆகும். எல்லாம் ரெடியாக இருக்கு. ஓகே sir, right, okay, right, okay, right, okay, okay.
ஆறு மணிக்கு சரியாக ஆரம்பம். அனைத்து உறவுகளும் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் விரைவாக வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஏன்னா ஏகப்பட்ட மக்கள் வர்றதுக்காக இருக்கிறாங்க. உங்களுடைய வருகையும் காத்த வண்ணமாக இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் ஆன்லைன் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் வேகமாக வாங்க. பழைய திருச்சி உணவகம் சரியா தற்போது ஆரம்பமாகக்கூடியது நிகழ்வு.
இங்கே சேர் போடுங்க, இன்னும் ரெண்டு சேர்.
அனைத்து உறவுகளும் தற்போது ஒன்றாக இணைந்து செய்யக்கூடிய இந்த நிகழ்வு இன்ஷா அல்லாஹ் ஆரம்பமாக போகுது.
என்ன இது?
இதில் போட்டுமா?
அது போட்டு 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 போயிட்டு போட்டு.
இது யூடியூப் நிகழ்வு இன்ஷா அல்லாஹ் தற்போது ஆரம்பமாக போகிறது. அனைத்து உறவுகளும் இன்ஷா அல்லாஹ் விரைவு பண்ணி வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
மேல போனாதான் தெரியும் அந்த இடம் தெரியல நிறைய பேருக்கு.
இல்ல, ஒரு ஆள் தான் ஃப்ரெண்ட் அங்க யார் இருக்காங்க?
திருச்சி மேலே ஒரு ஆள் நிற்கிறாப்புல தானே? திருச்சி உணவகம், குவைத் சிட்டி, முருகாப்பு. எது டவுட்னு சொன்னால் யாராச்சும் நம்பரை கான்டாக்ட் பண்ண சொல்லுவா. யார் நம்பர்?
என் நம்பர் கனெக்ட் பண்ண சொல்லு.
நம்பரை சொல்லுங்கள்.
Double five two nine again two nine zero five Syed போட்டு.
Double five two nine two nine zero five இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். செய்யுது இடம் தெரியலன்னு சொன்னால் வர்றதுக்கு ரெடியாக போகலாம். கரெக்டாக ஒரு ஆறு மணிக்கு ப்ரோக்ராம் ஆரம்பம். விரைவு பண்ணி அனைவரும் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சார் ஓகே தானே?